மிகவும் பழமையான காலத்தில் வாழ்க்கை கடலில் சிறிய உயிரிகளாகத் தொடங்கியது. இவை மெதுவாக வளர்ந்து மீன்களாக மாறின. வலுவான முதுகெலும்பு கொண்ட முதல் மீன்கள் கடலை ஆட்சி செய்தன. 100 கோடி வருடங்களுக்குப் பிறகு சில மீன்கள் நிலத்திற்கே வர முயற்சித்தன. டிக்டாலிக் எனப்படும் உயிரி தனது வலுவான கால் போன்ற மிதவை வைத்து முதல் தடவையாக மண்ணில் நடந்தது. இதுவே கடலிலிருந்து நில வாழ்க்கைக்கு மாற்றமான வரலாற்று தருணம். பின்னர் நிலத்தில் ஆமைகள், பல்லிகள், பல்வேறு ரீங்கார உயிரினங்கள் தோன்றின. காலப்போக்கில் பாலூட்டிகள் உருவாகி இரவில் வேட்டையாடி தங்களை பாதுகாத்துக் கொள்ளத் தொடங்கினர். அதற்குப் பிறகு காடுகளில் வாழ்ந்த ஆரம்ப குரங்குகள் பெரிய கண்கள், வலுவான கையிரல்கள், கூர்மையான அறிவு ஆகியவற்றைப் பெற்றன. காலநிலை மாற்றத்தால் காடுகள் குறைய இவை திறந்த புல்வெளிக்கு வந்து நடக்க கற்றுக்கொண்டன. அவ்வாறே முதல் மனித முன்னோர்கள் தோன்றினர். இரண்டு கால்களில் நேராக நடப்பது, கற்கள் மூலம் கருவிகள் உருவாக்குவது, ஒருவருக்கொருவர் சேர்ந்து வாழ்வது ஆகிய திறன்கள் உருவாகின. ஹோமோ எரெக்டஸ் எனப்படும் முன்னோடி மனிதர்கள் நெருப்பை பயன்படுத்தி உணவை சமைத்து தொலை தூர பயணங்களுக்கு தொடக்கம் வைத்தனர். சுமார் 3000 ஆண்டுகளுக்கு முன் ஹோமோ சாபியன்ஸ் நாம்தான் உருவானோம். உயர்ந்த அறிவு, மொழி, கலை, கலாசாரம் எல்லாம் மனித இனத்தை மற்ற உயிரினங்களில் இருந்து வேறுபடுத்தின. கடலில் தொடங்கிய ஒரு சிறிய